என் அன்பார்ந்த வாசகர்களே, இந்த சேனலில் வர்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. நன்றி, வணக்கம். ருக்மணி இவள் நன்கு படித்த பெண். இவள் ஊரில் இருக்கும் சமையல்காரர் ராமையாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள். இவளின் பெற்றோருக்கு இவளின் காதல் பிடிக்காததால் இவர்கள் இருவரும் ஊரை விட்டு வெளியே வந்து திருமணம் செய்து கொண்டார்கள். ருக்மணி அவளுக்கென்று ஒரு வேலையை தேடிக்கொண்டாள். ராமையா என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார். ருக்மணிதான் ஒரு டீ கடை ஆரம்பிக்கலாம் என்று அறிவுரை கூறினாள். அவர்கள் ஒரு அளவுக்கு பணத்தை சேமித்து டீ கடை ஒன்று ஆரம்பித்தார்கள். டீ கடை ஒரு அளவுக்கு வருமானம் வந்தாலும் ருக்மணி வேலைக்கும் சென்று வீட்டிலிருந்தே துணிகளையும் தைப்பாள். இது போன்று இவர்களின் விடாமுயற்சியால் பல இடங்களில் சொந்தமாக பேக்கரிகளை ஆரம்பித்து வாழ்க்கையில் முன்னேறினார்கள். ருக்மணிக்கு என்னதான் பணம் காசு சேர்ந்தாலும் அவளின் அப்பா அம்மாவிற்கு செய்த துரோகத்தை நினைத்து ருக்மணி கவலைப்படுவாள். இதை தெரிந்த ராமையா ஒரு நாள் ருக்மணியின் தாய் வீட்டிற்கு சென்று நடந்ததை அத்தனையும் கூறி அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அவர்களுக்கும் ருக்மணி ஒரே பெண் என்பதால் ராமையாவை மன்னித்து விட்டார்கள். பிறகு அவர்கள் இருவரையும் அவன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அவர்கள் இருவரும் வீட்டை பார்த்தவுடன் சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீரே வந்துவிட்டது. ருக்மணி வெளியில் வந்து இவர்கள் இருவரையும் பார்த்து திகைத்து போய் நின்றாள். ருக்மணி அம்மா நடந்ததை கூற ராமையாவை நன்றி உணர்ச்சியுடன் ருக்மணி பார்த்தாள். பிறகு ருக்மணி அவர்கள் இருவரையும் உள்ளே அழைத்துச் சென்று விருந்து சமைத்து அவர்கள் இருவரையும் தடபுடலாக கவனித்தாள். ருக்மணி அப்பா அம்மா அவர்கள் வீட்டிற்கு கிளம்ப ராமையாதான் அவர்கள் இருவரையும் இங்கேயே இருக்குமாறு வற்புறுத்தினான். அவர்களுக்கும் வேற வழியின்றி இவர்கள் இருவருடனே இருந்து விட்டார்கள். ருக்மணியும் ராமையாவும் இன்றுதான் அவர்கள் வாழ்க்கையையும் வாழ ஆரம்பித்தார்கள். தொழில்கள் நல்ல முறையில் நடந்தது. வருமானமும் பெருகியது. ருக்மணியும் கருவுற்றாள். ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. இவ்வாறு ருக்மணிக்கு வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடந்தது. இந்த நிலையில்தான் மகனுக்கு காது குத்துவதற்கு எல்லோரும் காரில் சென்று கொண்டிருந்தனர். திடீரென முன்னாடி காரில் சென்ற ராமையா ருக்மணி அப்பா அம்மாவிற்கு விபத்து ஏற்பட்டு அங்கேயே உயிரிழந்து விட்டனர். ருக்மணியும் அவள் மகன் அருணும் பின்னாடி காரில் வந்ததால் அவர்கள் உயிர் தப்பித்தது. இறுதி காரியங்கள் எல்லாம் முடிந்தது. ருக்மணிக்கு தனி ஒரு பெண்ணால் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன் மகனுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று யோசித்தவள் தன் தொழில்களை தனி ஒருத்தியாக பார்த்து கொண்டாள். அருணையும் நல்ல பள்ளியில் படிக்க வைத்தாள். தொழிலாளர்களுக்கு தன்னால் முடிந்தவரை அனைத்து உதவிகளையும் செய்தாள். அருணும் நன்கு வளர்ந்தான். இதுவரைக்கும் ருக்மணி அருணிடம் எந்த உண்மையும் சொல்லவில்லை. அப்பா இறந்துவிட்டார் என்பது மட்டுமே அருணுக்கு தெரியும். தன் அம்மா தனி ஒரு ஆளாக எல்லாவற்றையும் செய்வதால் அருணுக்கு ருக்மணி என்றால் ஒரு தனி மரியாதை. ருக்மணி பேச்சை மீறவே மாட்டான். அருணும் இப்போது தொழில்களை கவனிக்க ஆரம்பித்தான். ருக்மணி தான் இருக்கும் போதே அருணுக்கு கல்யாணம் செய்து வைத்துவிடலாம் என்று முடிவு செய்து கல்யாண தரகரை வர வைத்தாள். அவரும் ஒரு நல்ல வரன் சொல்ல ருக்மணிக்கும் பிடித்து போகவே கல்யாணம் தடபுடலாக நடந்தது. மருமகள் பானு கொஞ்சம் திமிர் பிடித்தவள். ஆடம்பர செலவு அதிகம் செய்வாள். அதனால் ருக்மணியிடம் சொத்தை வாங்க வேண்டும் என்று திட்டம் போட்டாள். என்னதான் மருமகள் திட்டம் போட்டாலும் அருண் அவள் பேச்சை கேட்காமல் அம்மாவின் பிள்ளையாகவே இருந்தான். அது மருமகளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இவர்களை பிரிக்க புதிய திட்டத்தை ஒன்று போட்டாள். எப்பேற்பட்ட ஆண்களாக இருந்தாலும் படுக்கை அறையில் மனைவி சொல்லே மந்திர சொல் என்றுதான் இருப்பார்கள். அப்போதுதான் பானு அருணிடம் பக்குவமாக பேசி தனி குடித்தனம் போகும் திட்டத்தை கூறினாள். முதலில் அருண் அம்மாவை விட்டு வரமாட்டேன் என்று சொன்னாலும் பானு மேல் இருந்த காதலால் ஒத்துக்கொண்டான். பிறகு அருண் தன் அம்மாவிடம் தனி குடித்தனம் போவதை பற்றி அருண் கூற ருக்மணி மறுப்பு சொல்லாமல் சம்மதம் தெரிவித்தாள். ஆனால் கம்பெனியில் இருந்து உனக்கு வரவேண்டிய சம்பளம் மட்டுமே மாதம் மாதம் உனக்கு வரும் என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்று விட்டாள். அருணும் தனி குடித்தனம் சென்றான். அருணுக்கு வரும் வருமானம் பானுவின் ஆடம்பர செலவிற்கே பத்தவில்லை. இதுதான் சமயம் என்று பானுவும் ருக்மணியை பற்றி அருணிடம் தவறாக சொல்லி சொத்தை ருக்மணிக்கு தெரியாமல் கையெழுத்து வாங்கி அருண் பெயரில் மாட்டிக் கொண்டார்கள். ஒரு நாள் அருண் ருக்மணியின் வீட்டிற்கு மனைவியுடன் சென்றான். அங்கு ருக்மணி பேப்பர் படித்து கொண்டு இருந்தாள். அருணை பார்த்ததும் வாப்பா என்று அழைத்து உட்கார வைத்தாள். அந்த நேரம் ஆடிட்டரும் வந்து அருணிடம் கையெழுத்து கேட்க, நான் தானே கையெழுத்து போட வேண்டும் என்று ருக்மணி சொல்ல ஆடிட்டர் சொத்து மாறினதை பற்றி கூறினார். ருக்மணிக்கு வந்த கோபத்தில் அருணை போட்டு அடித்தாள். பானு என் கணவரை அடிக்க நீ யார் என்று தரக்குறைவாக பேசினாள். அதற்கு அருணும் மறுப்பு தெரிவிக்காததால் ருக்மணியின் மனது சுக்குநூறாக உடைந்தது. ருக்மணி வீட்டை விட்டு வெளியேறினாள். பானுவுக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருந்தது. அருணுக்கு இது தப்பு என்று தெரிந்தாலும் அவனும் சொத்து கைக்கு வந்த சந்தோஷத்தில் அனைத்தையும் மறந்தான். அங்கு ருக்மணியோ ஒரு வாடகை வீட்டில் வைராக்கியத்துடன் ஒரு தையல் மிஷினை வாங்கி தைத்து கொண்டு அவள் வயிற்றை கழுவிக் கொண்டு இருந்தாள். அவள் வைராக்கியத்துடன் ஆள் போட்டு தைக்கும் அளவுக்கு தொழில் முன்னேறியது. அப்போதுதான் பானு அவள் அம்மாவிடம் அவள் போட்ட அத்தனை திட்டத்தையும் சொல்லி சிரித்து கொண்டு இருந்தாள். இதை மறைந்திருந்து கேட்ட அருணுக்கு கண்களில் கண்ணீர் தார தாரையாக வழிந்தது. உடனே அவன் ருக்மணி வீட்டிற்கு சென்றான். நடந்த அத்தனையும் கூறி மன்னிப்பு கேட்டான். வா அம்மா, நம்ம வீட்டிற்கு செல்லலாம் என்று அருண் கூப்பிட ருக்மணி, நீ என் பிள்ளைதான்பா, இருந்தாலும் மரியாதை இல்லாத இடத்திற்கு எனக்கு வர இஷ்டமில்லை. எளிமையான வாழ்க்கைதான் எனக்கு பிடித்திருக்கிறது. என்னை கட்டாயப்படுத்தாதே என்று சொல்லிவிட்டு அவள் வீட்டிற்கு வெளியே சென்றாள். அருணும் குற்ற உணர்ச்சியுடன் அவன் வீட்டிற்கு சென்றான்.